Hi, welcome to Kavi's Cookings. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு வெஜ் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கி இதோட சேர்த்து நல்ல எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸு, கேரட்டு, குடமிளகா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி இல்லைன்னா ஊற வச்சு வேக வச்சு கூட இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு கடைசியாக கொஞ்சமாக முட்டைக்கோஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. காயெல்லாம் ரொம்ப வதங்கிடக்கூடாது. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு ஸ்பூன் க்ரீன் சில்லி சாஸ் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சாஸில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் பாசுமதி ரைஸை ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வேக வச்ச பாசுமதி ரைஸை காயோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப வேகமாக கிளறாமல் மெதுவாக கிளறி விட்டுக்கோங்க. சாப்பாடு உடையாமல் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக கலந்து விட்டதுக்கப்புறம் கடைசியாக ஒரு ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு ஸ்ப்ரிங் ஆனியனை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாப்பாடு உடையாமல் இந்த மாதிரி அடியில் விட்டு விட்டு உதிரி உதிரியாக நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ரொம்ப டேஸ்டியான, சிம்பிளான, ரொம்ப ஹெல்த்தியான
வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட்டால் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கவிஸ் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.